வணக்கம் மக்களே, நான் உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல் சக்தி உமா பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறதுனால உங்களுக்கு என்னுடைய முகத்தை காட்டிட்டு அப்புறம் போடலான்னு இருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து George King fifth and sixth one quarter அணா, ஒரு அணா, இரண்டணா, அரையணா இப்படி பார்க்க போகிறோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே. நாம் முதல்ல இதில் இருந்ததெல்லாம் எடுத்து இதில் வச்சுட்டேன் தெளிவாக காட்டணுங்கிறதுக்காக. முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜார்ஜ் கிங் ஃபிஃப்த்து இந்த நாணயம் வந்து காப்பரில் அடிச்சிருக்கிறாங்க, கல்கத்தா மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு கிராம் எடை. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி அறுபது மில்லிமீட்டர். சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்திங்கன்னா எழுநூறு ரூபாய்ங்க, எழுநூறுரூபா. அடுத்தது அதே ஒன் ரூபி தான், சாரி ஒன் குவார்ட்டர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அடிச்சிருக்கிறாங்க. காப்பரில் அஞ்சு புள்ளி எண்பத்தி நாலு கிராமுங்க. சைஸ் வந்து அதே இருபத்தி நாலு புள்ளி அறுபது மில்லிமீட்டர். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஐநூறு ரூபாய்ங்க, ஐநூறுரூபா. அடுத்தது நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சாரி பத்தொம்போது பத்தொம்போது ரெண்டுமே வந்து ஒரே வருஷத்தில் அடித்ததுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அடித்தது டூ அணா. இதுவும் ஜார்ஜ் கிங் ஃபிஃப்த்து தான். காப்பர் நிக்கலில் சதுர வடிவமாக இருக்கும். இது டூ அணா, அதாவது ரெண்டணா இது இதனுடைய மதிப்பு. எடை பார்த்திங்கன்னா அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு கிராம் தான். இது ரெண்டுமே வந்து நல்ல ஒரு ஸ்கேரான ஐட்டங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க.
லாகூர் மின்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்தது நாற்பத்தி அஞ்சு, அதே காப்பர் நிக்கல் தான். சாரி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காப்பர் நிக்கலு, அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு மில்லிமீட்ரு கிராமு. சதுர வடிவத்தில் இருக்கிற இந்த இது வந்து டூ அனாஸ், ரெண்டு அணா. இதனுடைய விலை நாற்பத்தி ஆறு. இதனுடைய விலை வந்து நானூறு ரூபாய்ங்க. இதெல்லாம் நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் அவரே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போனாருங்க. அதுக்கு முன்னால் இன்னொரு சப்ஸ்கிரைபர் இந்த வருஷங்கள்லாம் கொண்டு வந்தார். ஆனால் அதெல்லாம் ரொம்ப கருப்படிச்சு போய் எதுக்குமே உதவாமல் அப்படியே இருக்கிறதுனால அதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ இன்னொருத்தர் கொண்டு வந்து கொடுத்த நாணயங்கள் தான் சார் இது. சரிங்க, இதனுடைய விலை நானூறுரூபா. அடுத்தது வந்து இது நல்ல ஸ்கேர் ஐட்டங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மும்பை மின்ட்டு. இது ஒரு காயின் வந்து ஆயிரம் ரூபாய்ங்க. நல்ல அருமையான கண்டிஷனில் இருக்குது. ஒரு நாணயம் ஆயிரம் ரூபாய். சரிங்களா? இது நிக்கல் பிராஸில் அடித்ததுங்க. அதே அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு கிராம் தான். நல்ல சதுர வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த நாணயத்தினுடைய விலை ஆயிரம் ரூபாய். அடுத்தது அரையணா சார்ஜ் கிங் சார்ஜ் கிங். இதனுடைய இது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சில் இது லாகூர் மின்ட்டுங்க. நாற்பத்தஞ்சு ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு கிராமு. இது நிக்கல் பிராஸில் தான் அடிச்சிருக்காங்க. இதனுடைய விலை இரநூறு ரூபாய்ங்க. அதே மாதிரி இதுவும் ஜார்ஜ் கிங் ஃபிஃப்த்து, இது சிக்ஸ்த்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கல்கத்தா மின்ட்டு. கல்கத்தா மின்ட்டு மூணு புள்ளி எண்பத்தி எட்டு கிராமு, நிக்கல் பிராஸு. வெறும் நிக்கலில் கூட அடிச்சிருக்காங்க, அது வேறு வருஷங்களில் இருக்குது. இது வந்து நிக்கல் பிராஸில் அடித்தது. இதனுடைய விலை வந்து நூறு ரூபாய்ங்க. இது வந்து ஓட்டைக்காலனான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நாணயம் ஓட்டைக்காலனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் அடிச்சிருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு மும்பை மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய விலை ஒன்று புள்ளி தொண்ணூற்றி நாலு கிராம் இருக்கக்கூடிய இதனுடைய விலை பார்த்தோம்னா நானூறு ரூபாய்ங்க. சரிங்க, நாம் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். உங்கள் உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிவிடுங்க. அதோடு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.